மகரம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது? முக்குத்தன் முரளி ஐயா, மகரம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் குறித்து சொல்லுங்க.
தன்னுடைய உழைப்பின் மூலமா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தை கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு கடந்த காலகட்டங்களில் தொழில் விஷயத்துல உங்களுக்கு எந்த ஒரு வகையிலுமே நிறைவு கொடுத்துருக்காது. பல வகையில குழப்பங்கள், பதற்றங்கள், படபடப்பு சம்பந்தப்பட்ட பல வகையான தொந்தரவுகள்லாம் இந்த நேரத்தில் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இதில் இருந்தெல்லாம் மீண்டு வெளிவருவதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள்லாம், வழிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது இந்த நேரத்தில். பொதுவாக இந்த நேரத்தில் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். குறிப்பா இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசு வேலை வாய்ப்புக்கு நிறைய தடைகள் இருந்ததுன்னா அந்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பாற்றலும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கௌரவம் இது எல்லாமே தேடி வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகங்கள் இந்த நேரத்துல ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனமும் மந்தத்தன்மையும் கோபத்தையும் குறைத்து கொண்டால் இந்த வருடம் உங்களுக்கு சிறந்த வருடங்களாக அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இருக்கிறது. அடுத்து இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய காலகட்டங்கள் இந்த நேரத்தில் இருக்குது. அந்த பயணத்தின் மூலமா நமக்கு ஆதாயம் இருக்குமா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஆதாயம் உண்டு. ஆதாயத்தோடு தான் உங்களோட பயணங்கள் மேற்கொள்ளுவீங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்ல தகவல், நல்ல செய்திகள், நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். குறிப்பா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஜவுளி வியாபாரம், மல்லிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ஹோட்டல் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்ற கனரக வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கட்டிடங்கள் கட்டி விற்கிறது, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பா சொல்லப்போனா நிறைய நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இந்த ஆண்டுகள் இருக்கின்றது. அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசியாக இந்த ராசி இருக்கின்றது. இந்த நேரத்துல இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பூமி, மனை, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சகல விதமான நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். திருக்கணித பிரகாரம் உங்களுக்கு ஏழரை சனி முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த நேரத்துல அமைய இருக்கின்றது. அப்ப இந்த ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஆனா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு வரப்போறார். இதனால என்னன்னா இடம் பொருள் ஏவல் தெரியாமல் வார்த்தை வீசுறது, அனாவசியமா மட்டு மரியாதை இல்லாம பேசுறது, இந்த மாரி விஷயங்கள் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நாவடக்கத்தை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் பல வகையில உங்களுக்கு வெற்றிகள் எல்லாமே இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த ஆண்டுகள் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். குறிப்பா சொல்ல போனா இந்த கனரக வாகனங்கள் செய்து கொண்டிருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் நாவடக்கத்தை ரொம்ப கவனமாக கையாளும், பொறுமையை ரொம்ப கவனமாக கையாளும். இந்த பொறுமையை இழந்துட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத இழப்புகளையும் நஷ்டத்தையும் விரயத்தையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்கும். பொறுமையும் அமைதியும் நீங்க எந்த அளவுக்கு சரியான முறையில் கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் பல மடங்கு ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பாற்றல் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இருக்கிறது. இந்த மகரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிறவங்கள பெரியோர்களை மதிச்சு நடக்கும் பொழுதுதான் இங்க எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை கொடுக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களோட ரகசியங்களை எப்பயுமே கரெக்டா இருக்கணும். என்னைக்குமே இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்பு இருந்தால் போதும், நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற்ற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அனுபவத்தை தேடிக்கொண்டுதான் நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு மட்டும் இல்லை, சில யுக்திகளையும் மூளைகளுக்கும் அதிகமாக வேலை கொடுத்து சிறு முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய நுணுக்கத்தை அறிந்து கொண்டு செயலை செயல்படுத்தினா மட்டும்தான் எல்லா காரியத்திலுமே உங்களுக்கு வெற்றி பெற முடியும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பொறுமையும் அமைதியும் இருக்க வேண்டும். ஆனால் வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டும். வேகத்தோடு சேர்ந்து விவேகத்தோடு செயல்படுத்தும் பொழுதுதான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் ஒரு உத்வேகத்தையும் சிறப்பான முறையில் அமைச்சு கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு உத்வேகமாகவும் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கின்றது. பொதுவாக இந்த 2025 மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கிறவங்க டூர், ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இதெல்லாம் போகும்போதெல்லாம் நீங்க ஏதோ ஒரு பட்ஜெட்டை போட்டு வச்சிருப்பீங்க. அந்த பட்ஜெட்டுக்கு மேலே தாண்டி போக அது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். இந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பல வகையில் உங்களை அன்பை முறிக்கும் அப்படின்றது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும். அப்ப இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் அன்பை முறிக்கும் அப்படின்ற ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டங்கள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். முதுகு தண்டு வலி, கால் வலி சம்பந்தப்பட்ட ப்ராப்ள பிரச்சனைகள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்ப சின்னதா வலிக்கும் போதே அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டு நல்ல மருத்துவரை அணுகி அதற்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது பல வகையில் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் மருத்துவமனை செலவுகள், திடீர் விரைய செலவுகள், திடீர்னு உறவுனால விரைய செலவுகள், இந்த மாரிலாம் மனதிற்கு ஒரு பயத்தையும் பதற்றத்தையும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இந்த நேரத்துல உருவாக்கி கொடுக்கும். அதனால என்ன பண்ணணும்னா எதையுமே பொறுமையா அமைதியா சிந்திக்கும் பொழுதும் இந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வெளியே ஏதாவது ஒரு வழி இருக்குதா அப்படின்னு எடுத்து நீங்க செயல்படுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே வழி இருக்கின்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் உறுதி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பயணங்கள் மேற்கொள்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உறக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். உறக்கத்துக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னாவே மனக்குழப்பம், சஞ்சலத்தையும் பதட்டத்தையும் நீங்க நிறைய சந்திக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டுகள் அமைத்து கொடுக்கும். இந்த ஆண்டுல பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளை வந்து ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தி செயல்படுத்தும் போதுதான் பல வெற்றிகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அது சிறப்பான முறையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு வெற்றி பெறுவதற்கு அற்புதமான முறையில நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி மணிமுருகேசன் ஐயா அவர்கள் வந்து சிறப்பான ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்வார்.
மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சனி பகவானுடைய வீடு, அதனால் வந்து ரொம்ப சுய கட்டுப்பாடோடு இருக்கணும், சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும். தேவையில்லாத வேலைகள் பண்ணக்கூடாது. ஏமாத்துறது, பொய் செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு விதமான தண்டனைகளுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி அற்புதமான வீடு இருக்கக்கூடியது அந்த மகர ராசி. அப்போ சுய ஒழுக்கத்தோடையும் கரெக்டான ஒரு வாழ்க்கை முறைகளையும் கடைபிடிச்சிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பகவான். இந்த ஆஞ்சநேயர் பகவான் வழிபாடு மகர ராசிக்காரங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னாவே அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நிவர்த்தி ஆகிறத ஆரம்பிச்சிடும். ஆஞ்சநேயரை வந்து வெற்றிலை மாலைகள் சாத்தி வழிபாடு செய்கிறது, வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்கிறது, இந்த போன்ற விஷயங்கள் செய்யணும். அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுய ஒழுக்கத்தோட கடைசி வரலும் ராமருக்காக வாழ்ந்திருந்த ஒரு ஜீவன் வந்து ஆஞ்சநேய பகவான் தான். ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கக்கூடியது, மற்ற விஷயங்களை செய்யறதெல்லாம் வந்து ஆஞ்சநேயருக்கு கொடுக்கக்கூடிய செந்தூரத்தை வந்து அவங்க ரெகுலராகவே நெத்தியில் வச்சுட்டு வரதும், அந்த செந்தூரம் வந்து பூசின துணியை வந்து வண்டியில் கட்டி வச்சுட்டு வரதும் வந்து மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியது. ஸோ ஆஞ்சநேயர் பகவானை பொறுத்தவரையிலும் 4 முறை வலம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி அதை வாங்கி மற்றவங்களுக்கு தானமாகவும் கொடுக்கணும். இதை செஞ்சுட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பு தான். துளசி மாலை அணிவிச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. வெற்றியில் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதை வந்து மாலையாக கோர்த்து போட்டு வந்தாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆஞ்சநேயரை சனிக்கிழமை சனிக்கிழமை மறக்காமல் போய் வழிபாடு செஞ்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விதமான யோகங்களுமே கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவானுடைய இது இல்லையா, அவர் வந்து மிகவும் அன்பானவர். அதே சமயத்தில் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாகவும் இருக்கக்கூடியவர். ஸோ அவருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப அவசியம். சனிக்கிழமை நாட்களில் மறக்காமல் போயிடணும் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே. அதே மாதிரி ஸ்ரீராம ஜெயம்னு ஒரு பேப்பரில் எழுதி அதை மாலையாக தொடுத்து அங்கே ஆஞ்சநேயர் மாட்டி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெற்றிலை மாலைகளில் பண்ணுறது, அதே சமயத்தில் துளசி மாலையை வச்சு வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். ஸோ மகர ராசிக்காரங்க 2025 நிறைய நன்மைகளை பெறணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம்.